வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம். இப்பதிவின் மிக முக்கியமான நோக்கமே அனைவரும் எளிமையான முறையில் வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் செய்து பயன்பெற வேண்டும் என்பதே. முதல் 16 பதிகங்களில் வேல்மாறல் ஒவ்வொரு பாடலாக பார்த்தோம். அடுத்து 4 4 பாடல்களாக பார்க்கலாம். பின்னர் 8 8, அதன்பின் 16, பின்பு 64. ஆக படிப்படியாக வேல்மாறல் மகாமந்திரத்தை கேட்டு எளிதாக பாராயணம் செய்து பயன்பெறுவோம். வேலும் மயிலும் சேவலும் துணை.